எடு எடு, அந்த செல்லுல எடு எடு எடு, அங்க எடு. இங்க வாங்க வாங்க இங்க வா தம்பி, இங்க வாப்பா. வர்றீங்களா கேக்குறீங்களா? வா இங்க வா. அந்த வண்டி அந்த அந்த காக்கி போட்டு போட்டுருக்கான்ல, அவரோட காக்கி போடுற. பாத்தீங்களா? இல்ல, இதை வந்து ஒரு பங்கு போட்ட ஓனருக்கு வந்து இதுதான் தேவை. குடிச்சிட்டு ஒருத்தன் வந்து ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறான் பங்குல. ஓனருக்கு இந்த நிலைமையா? ஆ எடு.
வணக்கம். என்னுடைய பெயர் பன்னீர்செல்வம். நான் வேலகவுண்டம்பட்டியில் பாரத் பெட்ரோலியம் பங்கு வச்சு கடந்த பதினாலு வருஷமாக நடத்திகிட்ருக்கேன். கடந்த ஒன்பதாம் தேதி இரவு ஞாயிற்றுக்கிழமை மது போதையில் வந்த ஒரு கஸ்டமர் பெட்ரோல் போட்டுட்டு பணம் கொடுக்காம தகராறு பண்ணி என்னை அடித்ததும் இல்லாமல் மற்ற அவங்க நண்பர்கள்லாம் கூட்டு வந்து என்னை வந்து கண்மூடித்தனமாக ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதில் வந்து எனக்கு பலத்த காயம் ஏற்பட்டிருக்கு. இதுக்கு நான் ஹாஸ்பிட்டல்லாம் அட்மிட் ஆகி சிகிச்சை எடுத்துகிட்டு இருக்கிறேன். மேற்கொண்டு போலீஸார்கள் வந்து இதுக்கு எஃப்ஐஆர் போட்டு விசாரணை. பட் இது நான் காவல்துறை வந்து மேற்கொண்டு சிவியராக அவங்களுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு கடுமையான தண்டனையை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். நான் மேற்கொண்டு கோர்ட்டுக்கு நான் வந்து கோர்ட்டில் என்னை தாக்கியதோடு மட்டும் இல்லாமல் என்னுடைய பெட்ரோல் பம்பையும் காலால் எட்டி உதைத்து அதனால் அந்த க கன்று வந்து கீழே விழுந்து பெட்ரோல் கசிவு ஏற்பட்டது. கூட இருந்த ஆயில் பாக்கெட்டு எல்லாத்தையும் போட்டு மிதிச்சிட்டாங்க. இப்போ இதனால் ஒரு பெரிய தீ விபத்து நடக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்தது. கஸ்டமர் வந்து அதை துரிதமாக செயல்பட்டு அந்த இதை தடுத்துட்டாங்க. என் மீது கொலவெறி தாக்குதல் நடத்தின வசந்தன், கௌதமன், அப்புறம் மணிகண்டன், அப்புறம் மற்ற ரெண்டு பேர் மேலே காவல்துறை வந்து தீர விசாரித்து அவங்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும். கோர்ட்டு மூலிமா அவங்களுக்கு வந்து உச்சபட்ச தண்டனை கொடுத்து இந்த மாதிரி சம்பவம் எனக்கு ஏற்பட்ட பாதிப்பு இனி வருங்காலத்தில் எந்த ஒரு பங்குலேயும் ஓனர்களுக்கோ ஊழியர்களுக்கோ எதுவும் நடக்காமல் இந்த சமூகம் காக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.